சொந்தங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னா, நமது ஊரில் E b பிரச்சனைகள் சில இருந்துக்கிட்டே இருக்குது. அது என்னென்னு ஒன்று ஒன்றா பார்ப்போம். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஒன்று, நமது ஊரில் ஒவ்வொரு வீட்லேயும் 2 மாதத்துக்கு ஒரு தடவை E b bill கணக்கெடுக்க வருவாங்க. ஆனால் இப்போல்லாம் 65 நாளைக்கு ஒரு தடவை, 70 நாளைக்கு ஒரு தடவை, 75 நாளைக்கு ஒரு தடவை இப்படின்னு சொல்லிட்டு காலதாமதமாக வர்றாங்க. ஏன்ட்டு நம்ம வந்து அவர்கிட்ட அந்த E b bill குறிக்கிறவர்கிட்ட கேட்டாக்கா ஆள் பற்றாக்குறை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இதனால் காலதாமதம் ஆகுறதுனால ஒரு 400 யூனிட்டு ஓடுறவங்களுக்கு 500 யூனிட் ஓடிடுது. பணமும் கொஞ்சம் அமௌண்ட் கட்டுறது 500 யூனிட்டை தாண்டும் போது பெரிய அமௌண்ட்டாக போய் மாறிடுது. இதுக்கு இதை பற்றி நம்ம வந்து கிராம சபா கூட்டத்துலேயும் சொல்லிட்டோம், எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆனால் நமது பக்கத்து ஊரில் என்ன செய்கிறாங்கன்னா, ஒவ்வொரு தடவையும் தேதி முறைப்படுத்தி 60 நாளைக்கு ஒரு முறை கணக்கெடுக்கிற மாதிரி போர்டில் எழுதி போட்டுடுறாங்க. அந்தந்த தெரு மக்களும் பயன்படுத்திக்கிறாங்க. இதே மாதிரி நமது ஊர்லேயும் நமது ஊராட்சி மன்றம் இதே மாதிரி நடவடிக்கை எடுத்து நம் மக்களுக்கு நன்மை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டாவது, நமது வீட்டில் மரத்தில் பீஸ் போச்சுன்னா லைன்மேனை தேடி அலைய வேண்டியதாக இருக்குது. புகார் அளிக்கிறதுக்கு ஒரு இடம் இல்லை, ஒரு நிரந்தரமான லைன்மேனும் நம்ம ஊரில் இல்லை. இப்போ நம்மெல்லாம் ஊரில் இருக்கிறோம். பீஸ் போச்சுன்னா அலைஞ்சி திரிஞ்சு லைன்மேனை கண்டுபிடிச்சி பீஸ் போட்டுடுறோம். சில வீட்டு ஆண்கள் வெளிநாட்டில் இருக்காங்க, சில வீட்டு ஆண்கள் வெளியூரில் இருக்காங்க, லேடிஸாக மட்டும் தான் ஊரில் இருக்காங்க. அந்த மாதிரி வீட்டிலலாம் லைன்மேனை எப்படி கண்டுபிடிப்பாங்க? அதற்காக நம்ம ஊராட்சி மன்ற தலைவி ஒரு செல் நம்பரை அறிமுகப்படுத்தி யார் உள்ளாச்சும் பீஸ் போச்சுன்னா இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும், இதன் மூலம் மக்கள் நிறைய பேர் பலன் அடைஞ்சிக்குவாங்க. டெபாசிட்டு நம்ம E b bill குறிக்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு 1000 ரூபா குறிச்சிட்டு போகிறாங்க. நம்ம வந்து ஏதோ பணம் தோது இது பண்ணி 1000 ரூபா கட்டலாம் அப்படின்னு பிளானில் இருக்கும்போது டெபாசிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட்டு திடீர்னு சொல்கிறாங்க. அது எதன் அடிப்படையில் போடுறாங்க, எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை போடுறாங்க, அதெல்லாம் வந்து நம்ம ஊராட்சி மன்ற தலைவி ஊராட்சி E b ஆஃபீஸில் கேட்டு மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு செய்யணும். அடுத்தது வந்து E b charge. E b bill ஏறிடுச்சு சொல்கிறாங்க, ஆனால் ஏறிச்சா இல்லையான்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. அப்படின்னா எவ்வளோ ஏறிச்சு ஊராட்சி மன்ற தலைவி E b ஆஃபீஸில் கேட்டு மக்களுக்கு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். E b ஆஃபீஸில் ஏதாவது புகார் கொடுத்து அது நடவடிக்கை இல்லைன்னாலும் சரி, காலதாமதமாகும் பட்சத்தில் மேல்முறையீடாக இந்த நம்பருக்கு புகார் தெரிவிக்கலாம். அந்த நம்பர் செல் நம்பர் என்னன்னா 94 98 7 94 98 7. இந்த நம்பருக்கு புகார் தெரிவித்தோன்னாக்கா அது வந்து தலைமையகம் வந்து சென்னையில் இருக்குது, சென்னையில் தான் எடுப்பாங்க. நம்ம E b நம்பரு, அதாவது நம்ம மீட்டரோட E b நம்பரை கேட்பாங்க. சொன்னோன்னாக்கா வந்து அடுத்தது திருவாரூர்லேருந்து நமக்கு கால் பண்ணுவாங்க. கால் பண்ணிவிட்டு என்ன பிரச்சனை போக்குவரத்து எல்லாத்தையும் கேட்டுட்டு உடனே நடவடிக்கை எடுப்பாங்க. இதே மாதிரி நாங்கள் வந்து ஏற்கனவே ஒருத்தர் செஞ்சுருக்கோம், நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அதனால் சொல்கிறேன். அடுத்தது வந்து என்னென்னா, நம்ம ஊரில் வந்து நிறையா இந்த E b post இருக்குது, E b line வருது. அதெல்லாம் ஊராட்சி மன்ற தலைவி தனி கவனம் செலுத்தி போஸ்ட் மரமெல்லாம் நல்லா டேமேஜ் இல்லாமல் இருக்கா, E b லைன்லாம் டேமேஜ் இல்லாமல் இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணணும். இப்போ பெரிய காற்று அடிச்சிச்சுன்னா லைன் அடிக்கடி அறுந்து விழுந்துருது. போஸ்ட் மரமும் வந்து டேமேஜாக தான் இருக்குது. இந்த போஸ்ட்டு வந்து எஸ்கேஎஸ்எஃப் தெருவில் இருக்குது. நான் வந்து ஒரு 3 நாளைக்கு முன்னாடி பிரசிடெண்ட்டை சொல்லிட்டேன், உடனே மாற்றிடுறேன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் மாற்றலை. யாருக்கும் பாதிப்பு ஏற்படுவதற்கு முன்பே இந்த E b போஸ்ட்டை மாற்றிடுமாறு ஊராட்சி மன்ற தலைவரை கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.